அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் malaysia விட்டு வெளிநாட்டுக்கு போகிறோம். அந்த வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு நான் என் கிட்ஸுக்கு shopping பண்ண வந்திருக்கிறேன். அந்த shopping வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் எந்த வெளிநாட்டுக்கு போகிறோம்னு நான் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். இந்த வெளிநாட்டுக்கு நம்ம ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண போகிறதில்ல, காரில் தான் ட்ராவல் பண்ணி போக போகிறோம். நாங்கள் கார் வழியாக எப்படி ட்ராவல் பண்ணி போகிறோம், எங்கே ஸ்டே பண்ணுறோம், எங்கே சாப்பிட்றோம் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வாங்க முதல்ல shopping பண்ணுவோம். இப்போ shopping பண்ணுறதுக்கு நான் எங்கே வந்திருக்கிறேன்டா, kualalumpur இல் இருக்கிற sunway putra மாலுக்கு தான் வந்திருக்கிறேன். இங்கே வந்து கிட்ஸோட நிறைய பிராண்டட் ஷாப் இருக்கு. அதை விட ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இப்போ நம்ம உள்ளாக்க போய் ஒவ்வொரு ஷாப்ஸாக பார்ப்போம். இப்போ நம்ம உள்ளாக்க என்ட்ரி ஆகலே பாருங்கள், ஸ்மிகிள்னு போட்டு ஒரு பேக் கடை இருக்கு. இந்த பேக்கு வந்து ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணுற ஸ்கூல் பேக்கு. இந்த கடையில் உள்ள ஸ்கூல் பேக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த ஸ்மிகிள் பிராண்டில் வாங்குகிற பேக்கு ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம், சீக்கிரம் கிழியாது. பேக்கில் கொடுத்துருக்கிற ஜிப்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நம்ம கிட்ஸோடு இங்கே shopping பண்ண வந்தால் அந்த இடத்துல விளையாட விட்டுட்டு நம்ம shopping பண்ணலாம். இங்கே ஒன் ஹவர் டூ ஹவர்னு நம்ம பே பண்ணி விளையாட விடணும். இப்போ கிட்ஸ் விளையாடுற இடத்த பார்த்துட்டு ஷாப் வந்தாச்சு. இந்த ஷாப்போட பேர் எஃப்ஓஎஸ். இதுக்கும் ஒரு பிராண்டட் ஷாப் தான். நான் வீட்டிலேருந்து வரையிலேயே நான் என்ன shopping பண்ண போகிறேன்னு முடிவு பண்ணிட்டு தான் வந்தேன். இப்போ புதுசாக வெளியாகிருக்கிற பலாசா ஜீன்ஸு அதுக்கு மேட்சாக ஒரு ஃபுல் ஹேண்ட் டாப்ஸும் தான் shopping பண்ண வந்திருக்கிறேன். நான் ரெண்டு செட்டு எடுக்கணும். ஒன்று பதிமூணு வயசு கேர்ளுக்கு, இன்னொன்று பன்னெண்டு வயசு கேர்ளுக்கு. அதனால் நான் ரெண்டு பேருக்குமே சேம் கலரில் ஜீன்ஸு, சேம் கலர்லேயே டாப்ஸும் பார்க்கணும். இப்போ இந்த ஷாப்பில் நிறைய டாப்ஸும் ஜீன்ஸும் ஹேங்கிங் பண்ணி விட்டுருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸு ஃபோல்ட் பண்ணியும் வச்சுருக்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு டாப்ஸாக பார்ப்போம். வெளிநாட்டில் இருந்து malaysia வை சுற்றி பார்க்க வாரவங்க இந்த sunway putra மாலுக்கு வந்து பாருங்கள். நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன் shopping பண்ணலாம். இப்போ இந்த மாடல் பார்த்தோம்னா கவுன் மாடலில் இருக்குது. இந்த டாப்ஸ் வந்து நல்லா இருக்குது. ஆனால் வந்து டென் இயர்ஸ்க்கு கீழே தான் இருக்குது. அதேமாதிரி இந்த மாதிரி ஜீன்ஸுமே டென் இயர்ஸ்க்கு கீழே தான் இருக்குது. ஆனால் நான் தேடி வந்தது இந்த ஜீன்ஸ் இல்லை.
நிறைய ஃபுல் ஹேண்ட் க்ராப் டாப் தான் இருக்குது, டாப்ஸ் மாதிரி இல்லை. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒயிட் கலரில் ஃபுல் ஹேண்ட் உள்ள க்ராப் டாப்பு பார்க்க அழகாகத்தான் இருக்கேன். ஆனால் என்னோடய சில்ட்ரன்ஸ் வந்து இந்த க்ராப் டாப் போட மாட்டாங்க, அவங்க டாப்ஸ் மாதிரி தான் வாங்கி கேட்டாங்க. இங்கே வந்து பேபிக்கு த்ரீ இயர் ஃபோர் இயர் சில்ட்ரனுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. டிசைனு நல்லா அழகாக இருக்குது, கலர்ஸ் அழகாக இருக்குது, நிறைய கலெக்ஷன் இருக்குது. எங்களுக்கு இந்த எஃப்ஓஎஸ் ஷாப்பில் ஒன்றுமே செட் ஆகலை. நான் எல்லா கலெக்ஷன் பார்த்துக்கிட்டு வெளியாகியாச்சு. இப்போ அடுத்து எங்கே வந்திருக்கிறோம்டா, மேக்ஸ்க்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ மேக்ஸ்லேயாவது நம்ம தேடி வந்த பலாசா ஜீன்ஸும் டாப்ஸ் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஆனால் இந்த மேக்ஸில் லேடிஸ் மேக்ஸிலாம் நல்லா இருக்கேன், ஸ்கர்ட் நல்லா இருக்கேன், நான் பார்த்துருக்கிறேன். இங்கே சில்ட்ரன்ஸ்குள்ள கலெக்ஷனுமே நல்லா இருக்கே, வாங்க பார்ப்போம். சில்ட்ரன்ஸ்குள்ள கலெக்ஷன் உள்ளாக்க இருக்கே, நம்ம உள்ளாக்க போய் பார்ப்போம். இந்த மேக்ஸில் ட்ரெஸ்ஸு மட்டும் இல்லை, travel bag, shoe, slippers, water bottle எல்லாமே shopping பண்ணலாம். இப்போ நம்ம உள்ளாக்க வந்தாச்சு. நம்ம தேடி வந்த ஜீன்ஸு டாப்ஸ் இருக்குதான்னு பார்ப்போம். நிறைய ஹேங்கிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு மேலேயே ப்ரைஸ் போர்டு வச்சுருக்கிறாங்க. சில இது ஆஃபர் ப்ரைஸும் போட்டிருக்கிறாங்க. ஒன் செவன்ட்டி ரிங்கிட், ரெண்டு வாங்கினா டுவெண்ட்டி செவன் ரிங்கிட்டு. இங்கேயுமே நாங்கள் தேடி வந்த ஜீன்ஸு அந்த ஃபுல் ஹேண்ட் டாப்ஸு இல்லை. இப்போ நம்ம வேறு ஷாப்பில் போய் பார்ப்போம். இப்போ நான் அடுத்து எங்கே வந்திருக்கிறேன்டா, படினி பிராண்ட் உள்ள ஷாப்புக்கு வந்திருக்கிறேன். இங்கே நிறைய ஜீன்ஸ் கலெக்ஷன் இருக்கு. இங்கேயாவது நம்ம தேடி வந்த ஜீன்ஸ் இருக்குதான்னு பார்க்க வந்திருக்கிறேன். ஆனால் இங்கே நிறைய ஜீன்ஸு ஹேங்கிங் பண்ணி இருக்கி, ஃபோல்டு பண்ணி இருக்குது. இப்போ வாங்க நம்ம ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்ப்போம். இப்போ நான் உங்களுக்கு பேபி கலெக்ஷன்னு ஒன் இயரில் இருந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உள்ளது. ஆனால் இங்கே டிசைன் அழகாக இருக்குது. ஆனால் இங்கே நிறைய கலெக்ஷன் இருக்குது, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நான் பேபி கலெக்ஷன் ஃபுல்லாக பார்த்துட்டு நான் தேடி வந்த ஜீன்ஸ் டாப்ஸ் இருக்கான்னு பார்க்க வந்தாச்சு. இங்கே நிறைய ஜீன்ஸுக்கு போடுற டிஷர்ட், ஹுட்டி, ஜாக்கெட் எல்லாமே இருக்குது.
இங்கே நம்ம டாப்ஸ் பார்த்துட்டு இந்த சைடு வந்தோம்டா நிறைய boys shoe, girls shoe, baby shoe, baby செப்பல்ஸும் இருக்குது. சில்ட்ரன்ஸ் கலெக்ஷன் நிறைய இருக்குது. கேர்ள்ஸுக்கு பாய்ஸுக்குமே இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது ஒன் இயரில் இருந்து சிக்ஸ் இயர் வரைக்கும் போடுறது கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸுக்கு இருக்குது. அடுத்து நம்ம தேடி வந்த ஜீன்ஸ் பக்கம் வந்தாச்சு. நிறைய ஹேங்கிங் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு இதெல்லாம் பிடிக்கலை. அதுக்கடுத்து நிறைய T-shirt and pants fold பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தோம், நம்ம தேடி வந்த ஜீன்ஸ் இல்லை. அடுத்து இந்த சைடு வந்து பார்த்தோம்னா நிறைய டாப்ஸ் ஹேங்கிங் பண்ணியிருக்கிறாங்க. டிசைன் கலர்ஸ்லாம் அழகாக இருக்குது. ஆனால் ஆஃப் ஹேண்டு. கடைசியாக நம்ம தேடி வந்த ஜீன்ஸ் சைடு வந்தாச்சு. இப்போ நம்ம ஜீன்ஸ் பார்த்துட்டேன். இந்த மாதிரி ஜீன்ஸ் தான் நான் தேடி வந்தது. ஒரு வழியாக நான் தேடி வந்த ஜீன்ஸும் டாப்ஸும் இந்த கடையிலே கிடச்சிருச்சு. நான் பில் போட்டு வாங்கிட்டேன். நான் இதை வீட்டில் போய் நான் என்ன வாங்கினேன்னு காமிக்கிறேன். நான் என்ன ஜீன்ஸ் எடுத்தேன்னா இந்த மாடல் ஜீன்ஸு தான் எடுத்தேன். அடுத்து நான் இந்த டாப்ஸ் தான் க்ரீன் கலரில் ஃபுல் ஹேண்ட் உள்ளது. கைக்கு வந்து அம்பர்லா டிசைன் கொடுத்துருக்கிறாங்க. டாப்ஸுக்கு மேலேயே பாருங்கள், சின்னதாக ஸ்டோன் ஒர்க்கு இருக்குது. இந்த ஜீன்ஸும் டாப்ஸும் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட என்னோடய வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.